வயசு என்னங்க ஐயாச்சு?
வயசு தெரியாம சொந்த ஊர் புளியம்பட்டி, சத்தி புளியம்பட்டி.
வயசில் கேட்கக்கூடாதுங்கிறீங்களா? எண்பது காசுக்கு சீமா இருக்கும்போது பண்ணுறீங்க.
சீமாரு. ஆ, ஏழு ரூபா
இப்போ சீமாரோட விலை என்னங்க இப்போங்க?
அவர் கட்டுறதுக்கு மட்டும்
கட்டுக்கு ஏழு ரூபா.
ஓ, சம்பளம் சொல்கிறீங்க ஏழு ரூபா.
அமௌண்ட்டு.
அதானே பார்த்தேன், எனக்கு நூறுரூவாய்க்கு மேலே விற்கிதுங்களா, ஏழு ரூபான்னு எனக்கு திக்குனாயிருச்சு. சரி, சந்தைக்கு வந்திருக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மூங்கிலால் செய்யப்பட்ட கூடைகள் இது போல் இருக்கிறதெல்லாம் நிறைய வீடுகள் இப்போ பார்க்குறது ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் பாருங்கள், அந்த மணவரையில் நிச்சயத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்களா அந்த போல் இது. இதெல்லாம் பாருங்கள், கோயில் விசேஷங்களுக்கு பயன்படுத்துறது. இதெல்லாம் என்ன விலை வருது அப்படிங்கிறத வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ணா வணக்கம்ண்ணா. கூடையில் இந்த மாதிரி கூட என்ன விலைண்ணா வருது?
இல்லை இது கூட வந்து முந்நூற்றம்பது ரூபாய்ங்க.
முந்நூற்றி ஐம்பது ரூபா வருதுங்க.
முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவா, நானூற்றம்பது ரூபா, முந்நூற்றம்பது ரூபாய்ங்க.
சரி சரிங்கண்ணா, முந்நூற்றம்பது ரூபா ஃபைனல் பண்ணலாம். சரி ஓகே.
இது என்ன வெங்காய கூடைங்களாண்ணா?
இது க கல்யாணம் கல்யாணத்துக்கு சீக்குங்க.
சீரு கூடைங்களா? அந்த சரி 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 சரி.
சீர்கூடை. ஆ சரிண்ணா
இந்த சாமிக்கு இதில் இந்த சீருக்கு இதெல்லாம் கொண்டு போவாங்க அந்த மாதிரி கூடைங்களா?
சாமி கும்பிடுங்க, அது சீ கொண்டு போவாங்க. ஆமாம் ஆமாங்க.
சரி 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 சரி.
சரிண்ணா. இந்த மாதிரி கூடைங்கண்ணா, இந்த கூடை
அது காய்கறி கூட கல்யாணத்துக்கு இந்த சாப்பாடு அப்புறம் அப்புறம்
ஆ அந்த அப்பளம் இதெல்லாம் கொண்டு வருவாங்க, காய்கறி கூட கா அப்பளம் கூட. சரிண்ணா. இது என்ன விலை வருதுங்க?
இங்கே முந்நூறுரூவா வருங்க.
முந்நூறுரூவா வருது. சரிண்ணா.
முந்நூறுரூவா.
இதெல்லாம் எப்படிண்ணா நீங்கள் தயாரிக்கிறதா இல்லை வாங்கிட்டு வந்து விற்பனை பண்ணுறதாண்ணா?
கையை போடலாம்.
உங்கள் சொந்த தயாரிப்பான்னு கேட்குறாரு.
ஆ சரி.
உங்களோட தயாரிப்பு தான். முந்நூறுரூவா சொல்லியிருக்காருங்க. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி கூடைண்ணா?
இது இப்போ படுக்கைங்க சாமிக்கு இப்போ
ஆ படைக்கெல்லாம் கொண்டு வரோம், படைக்கெல்லாம் கொண்டு போகிறதா?
படிக்கல் படைக்கலம் கொண்டு போகிறது.
படுக்க போகுங்க.
இந்த மாதிரி கூட தான் விசேஷ டைமில் கிடைக்காது, எடுத்தோன்னே நம்ம தேடி அலைஞ்சிட்டு இருக்கணும். சரிண்ணா. இது எவ்வளோண்ணா வருது?
நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ரூபாய்ங்க.
எவ்வளோண்ணா?
ரெண்டாயிரத்தி ரூபா.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்களா?
ரெண்டாயிரத்தி ரூபாய்ங்க. இதே வந்து இப்போ வேறு கம்மி வந்து ஒரு ஆயிரத்தி ரூபாய், ஆயிரத்தி இரநூத்தம்பது வருங்க.
ஆ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருங்களா? நல்லா வெயிட்டாக இருக்குது கூட பார்த்தீங்கன்னா. இதிலே கம்மி ரேட்டில் வேணாலும் ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாரு. கூட எல்லாம் நல்லா வெயிட்ண்ணா. சரிண்ணா. இதுண்ணா இது மணவர கூடைம்பாங்க.
நாங்கள் வந்து மவு போய்ங்க கல்யாணத்துக்கு உப்பு வாங்குவோம்.
சரிண்ணா. உப்பு சக்கரை வாங்குறது அதான் அதாங்க பார்த்தாவே தெரியுதுங்க. இது என்ன விலைண்ணா வருது?
நாங்கள் வந்து இரநூத்தம்பது ரூபா வருங்க.
எழுநூற்றி ஐம்பது ரூபா.
இரநூத்தம்பது ரூபா. சின்ன இந்த ஐநூற்றம்பது ரூபா.
ஓ, இந்த சைஸ் வாங்கினா எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும்னு இருக்காரு. இதுலேயே சிறுசு வாங்கினோம்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா வரும்னு இருக்காரு.
ஐநூற்றம்பது ரூபா.
இந்த முறமெல்லாம்ண்ணா
நம்ம வந்து ஜோடி நானூறுரூவா, ஐநூறுரூவா.
ஜோடி நானூறுரூவா ஐநூறுரூவா. இது எல்லாமே சுத்தமான மூங்கிலால் ஆனது, ஒரு துளி கூட கெமிக்கல் இல்லாமல் இவங்களே தயாரித்தது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. பெருந்துறை ஆட்டு சந்தை, குன்னத்தூர் சந்தைக்கு வருவீங்களா நீங்கள்?
குளிச்சு வைக்கணுங்க, கொண்டப்பாடி வைக்கணும், குளிச்சு பெருந்துறை அந்த வைக்கணும்.
குன்னத்தூர் சந்தைக்கு வருவீங்க. சரி சரிண்ணா. ஆ சரி சரிண்ணா. கவுந்தப்பாடி, குன்னத்தூர், பெருந்துறை இது போல் சந்தைகளுக்கெல்லாம் வருவேன்னு சொல்லிக்கிறாரு.
கோபு மொத்தம்
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. சரிண்ணா. இந்த மாதிரி பெரிய கூட கோழி மூடுற கூட இதெல்லாம் எவ்வளோண்ணா வருது?
போக்கு போங்க முந்நூறுவாய்ங்க.
இந்த கூட முந்நூறுரூவா தான் வருதுங்களா?
ஆ முந்நூறுவாய்ங்க.
சரிங்க.
இங்கே எட்நூற்றம்பது.
எட்நூற்றி ஐம்பது.
ஆமாம், ஐநூற்றம்பது சின்னது.
இந்த கூட ஐநூற்றி ஐம்பதுங்க.
ஐம்பது ரேட்டு ஐநூற்றம்பது சின்னது.
சரி சரிண்ணா. இந்த அளவுக்கு வெல்டு மெஸ்ஸில் ஒரு சின்ன ஒரு கோழி மூடுற சைடுனா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரூபா வருது குறைஞ்சது.
ஆமாம், அதுக்கு உள்ளே வருங்க.
ஆயிரம் ரூபாய்க்கு மேலேயே வருங்க. அதான் அதாங்கண்ணா. இப்போ வந்து நிறையா சைஸில் இருக்குது. சரிண்ணா. இப்போ உங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணால் நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்களாண்ணா?
ஆ தெரியுங்க.
டெலிவரி பண்ணுவீங்க.
ஆ தெரியுங்க.
சரிண்ணா. இப்போ இந்த இதெல்லாம்ண்ணா அது என்னங்கண்ணா இது வித்தியாசம்?
அது தக்கைங்க கையாட்டுக்கு இந்த சீக்கு வைக்காமங்க.
ஓ, சீருக்கு வைக்கிறதுங்க, அந்த மாதிரி கூட வைக்கிற மாதிரி.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரிண்ணா. இதெல்லாம் என்ன விலைண்ணா வருது?
நீங்கள் ஐம்பது ரூபாய்ங்க, எண்பது ரூபா எண்பது ரூபா.
ஐம்பது ரூபா எண்பது ரூபா வருதுங்க. சரி ஓகேண்ணா. பார்த்தீங்கன்னா இவங்களே தயாரித்து விற்கிறாங்க. இது போல் நிறையா விற்பனைக்கு இருக்குது.
ரெண்டு
சீமாரெல்லாம் பாருங்கள், இவங்க தயாரித்து வந்து இப்போ பாதி ஃபினிஷிங்கில் இருக்குது.
வணக்கம்.
இது போல் வேணும் அப்படின்னா நீங்கள் குன்னத்தூர் சந்தை, பெருந்துறை, முடத்தூர் இந்த மாதிரி சந்தைகள் வந்து ஒரு வாரம் வாரம் வருவேன்னு சொல்லிக்கிறாரு.
ஆ ஆ நான் சீமான் நான் தான்ப்பா, நான் தான் கட்டுறேன்.
கோயா
எனக்கு வீடு ரெண்டு பேர் நாம் கட்டணும்.
பார்த்தீங்கன்னா அந்த ஐயா தான் இந்த சீமார் இந்த மாதிரி பின்னிட்டு இருக்காரு.
கத்தியா
ஆ
கத்தியா
ஐயா வணக்கங்க ஐயா, உங்கள் பேர் என்னங்க?
பழனிசாமி.
பழனிச்சாமிங்களா? சரிங்க. எத்தனை வருஷமே இந்த வேலை போயிறீங்க?
அது சின்ன வயசு இந்த எண்பது எண்பது காசுலேருந்து கட்டுறேன்.
எண்பது வயசுலேருந்து பண்ணுறீங்க. எண்பது காசு எண்பது காசுக்கு சீமார் இருக்கும்போது பண்ணுறீங்க.
எண்பது காசு சீமாடு. ஆ ஏழு ரூபா
இப்போ சீமாரோட விலை என்னங்க இப்போங்க?
அவர் கட்டுறதுக்கு மட்டும்
கட்டுறதுக்கு ஏழு ரூபா.
ஓ, சம்பளம் சொல்கிறீங்க ஏழு ரூபா.
அமௌண்ட்.
அதானே பார்த்தேன், எனக்கு நூறுரூவாய்க்கு மேலே விற்கிதுங்களா, ஏழு ரூபான்னு எனக்கு திக்குனாயிருச்சு.
ஆ
சரி, வயசு என்னங்க ஐயாச்சு?
வயசு தெரியாம சொந்த ஊர் புளிமட்டி, சத்தி புளிமட்டி.
வயசெல்லாம் கேட்கக்கூடாதுங்கிறீங்களா?
விஜய் புளியம்பட்டிங்களா?
ஆ சத்தி புளிமட்டி.
சத்தி புளியம்பட்டி.
சரிங்கய்யா சரிங்கய்யா.
ஆ, நான் பொண்ணு எடுத்து ஊரை தான்.
இதெல்லாம் இது என்னங்கய்யா?
நீங்கள்
இதில் தான் தயாரிக்கிறதுங்களா?
நாலு
ஆமாம்.
இதோட நார் தான். இது என்ன இது என்ன நாருங்க?
பங்காளி
நொங்கு நொங்கு சாப்பிட்றோம்ல.
ஓ, நொங்கோட நாருங்களா இது?
நீங்கள் பங்காளி
ஆ
இதில் தான் சீமார் உருவாக்குறாங்க.
ஆ
சரி சரிங்கய்யா. எத்தனை நேரம் ஆகுங்க ஒரு சீமார் இந்த மாதிரி உருவாக்க?
நூறு வேலை ஒரு மணி நேரம் ஆகும்.
ஒரு மணி நேரத்தில் கட்டிடுவீங்க. சரி சரிங்கய்யா. இங்கே கண்ணுங்க பார்க்கவும் எப்படி பண்ணுறதுன்ட்டு.
கத்தியா
நான் சீமானுமா?
ஆ பார்த்தீங்கன்னா இப்படி தான் சீவி சீமார் கட்டுவாங்களாமா.
ஆ
பார்த்துங்க, கால் இது பட்டு பொறுமையாக பண்ணுங்க.
ம் ஆ போதும் கட்டு கத்திங்க.
சத்திலாம் வச்சுக்கிறப்பா.
அது ஒத்தியமாக கட்டி கட்டி அப்படியே
இருப்பா, ரொம்ப கடுமையா நெட் பண்ணுறதே கடுமையாக தெரியும்.
பொறுமை பொறுமையாக கட்டுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
என்ன வேலை செய்ய இழுத்து கட்டுறதெல்லாம் பார்த்தா அதுக்கு தெரியும். எனக்கு கஷ்டம் இருக்குன்னு அதுக்கு தெரியும்.
அதான் அதாங்க அதாங்க ஒரு சீமார் நூறுரூவா சொன்னால் நூறுரூவா வருதான்னு கேட்குறாங்க.
ஆ
அந்த வேலை செய்கிறது எப்படின்னு பார்த்தா தான் கஷ்டம் தெரிஞ்சாதான்.
மக்களுக்கு தெரியும்.
அதான் அதாங்க. ஒவ்வொரு இடத்துக்கு போய் ப்ரைஸ் டேக்ஸ் போட்டாங்கன்னா டேக்கை பார்த்துட்டு அப்படியே பணத்தை கொடுத்துட்டு வருவாங்க.
அது அதான் பாப்பா வா பாப்பா நிறைய பார்க்கணும்.
என்ன பையன் பஞ்சேரிக்கு வந்து எப்பா சேரிக்கு வந்து
இந்த மூர்த்தி குன்னத்தூர் மூர்த்தி கத்தி வந்து பார்ப்பேன்.
நம்ம சேனலில் பார்த்துருக்கிறார் ஐயா.
அதெல்லாம்
இப்போ இந்த ஆட்டியா போய் பார்ப்பேன். இப்போ பையனை வந்துங்க, அந்த பையனாங்க அவங்க கொண்டு பையன்
குன்னத்தூர்ல பேசணுங்களா?
குண்டூரில் இங்கேயும் பேசிட்டு போகணும். முடிச்சூரில் எல்லாம் பேசிக்கிறீங்க.
பையன் பார்ப்பேன்.
மருமகளா? பாப்பாங்களா?
பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், புடி போட்டார்.
சரி இது காமிக்கிறப்போ இதே மாதிரி தாங்க.
இதே மாதிரி தாங்க.
ஆ இன்னும் ரெண்டு
சரி சரிங்கய்யா. இதெல்லாம் எப்படிங்க? இதெல்லாம் இந்த இதில் போடுங்க. இது என்ன புல்லுங்க இது? இது புல் ரகம் தானுங்க.
ஈட்டு போதுங்க.
ஈச்சு.
ஆ ஈந்தம் புல்லும்பாங்களா?
ஈட்டு ஈட்டு போது
ம்
சரிங்கய்யா, பரவாயில்ல. எத்தனை ஐயா செய்வீங்க இந்த மாதிரி ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு எழுபது மாதிரி கட்டலாமா?
கத்தி கையை
எழுபது மாதிரி எண்பது மாதிரி கட்டலாம்.
எழுபது எண்பது மாதிரி கட்டுவீங்க. சரிங்க சரிங்க.
கோயில் கட்டினா நூறு கட்டலாம், கட்டினா ஐம்பதா அறுபதா.
ஆ
நார் சீ போடணும், பட்டை தனியாக போடணும், நார் தனியாக போடணும்.
அதான் அதான் அதாங்க. நார் சீவுறது தான் வேலை. ஆ
ஏகப்பட்ட வேலை.
இத்தனை வேலை செஞ்சு தாங்க அந்த கூரைப்புள்ள பிடிங்கிட்டு வந்து இதெல்லாம் நார் உரிச்சு, ஓ அதுக்கு தனியாக இன்னொரு ஆளுக்கு சம்பளம் கொடுக்கணுங்களா?
ஆ கொண்டு போகிறது தனி ஒரு ஆள் இருக்குது. ஆமாம், அது தனி ஒரு ஆள் கொண்டு போய் நாங்கள் கட்டணும்.
சரி சரிங்க. ஆ சரிங்க ஐயா. சரி ஓகே, நன்றி ஐயா.
சரிம்மா.
பார்த்தீங்கன்னா ஐயா பின்னுனது தான் இதெல்லாம் பாருங்கள் எப்படி பின்னிருக்காருன்ட்டு. சீமார்லேயே நிறைய விதம் பண்ணுறாங்க ஐயா. இந்த மாதிரி சீமார் என்ன விலை வருதுங்க?
ஐயா இந்த ரைஸ் நூறு ரூபாய்ங்கய்யா.
இது நூறுரூவாங்க.
ஆமாம்,
இந்த மாதிரி எல்லாம் எடுத்துகிட்டா நூறுரூவா வருங்களாமா.
அது அது நூற்றி இருபது ரூபா நூறுரூபாய்ங்க. அது நூற்றி இருபது இருக்குது நூறுரூவா.
இது நூற்றி இருபதுங்க.
அது நூற்றி இருபது நூறுரூவாய் தரேங்க.
நூறுரூவாய்க்கு தருவீங்க.
ஆமாம், அது சாதாரண ரைஸ் எடுத்துனா உங்களுக்கு எண்பது ரூபா அறுபது ரூபாய்ங்க.
சரிங்க ஐயா. இது எண்பது ரூபா தான். இந்த மாதிரி வாங்கினா எண்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு தரேன்.
ஆமாம், ஓசியாக இருந்தால் உங்களுக்கு ஐம்பது ரூபா.
ஒரு சில எடுத்தால் ஐம்பது ரூபாங்களா? ஒரு சில எவ்வளோண்ணா?
ஐம்பது ரூபா இல்லை, ஐம்பதுங்க.
ஒரு பத்து பீஸ் எடுத்தால் ஐம்பது ரூபாய்க்கு தருவீங்களா?
ஐம்பது பைசா தான்.
ஐம்பது பீஸ் எடுத்தால் தான்.
ஐம்பது பைசா ஐம்பது ரூபா இருக்குங்க.
சரி சரிங்கண்ணா, பரவாயில்ல.
இந்த பீஸ் வந்து கடைக்கு ஹோல்சேல் ரேட் போட்டால் உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் எழுபத்தஞ்சி ரூபா.
எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இது ஒரு ஐம்பது பீஸ் ஒட்டுக்க எடுத்தால் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறா அப்படின்னு சொல்லிக்கிறாரு.
அது எண்பது ரூபாய்ங்க.
எண்பது ரூபாங்க. அதான் அதாங்க.
ஆமாம், ஹோல்சேல் ஐம்பது ரூபாய் எண்பது ரூபாய்.
ஆ இது ஒரு சில எடுத்தீங்கன்னா எண்பது ரூபாங்களாமா. ஒரு சில எடுத்தீங்கன்னா இது ஒரு ஆள் கம்மின்னு தரலாம்னு சொல்லிக்கிறாங்க.
ஆமாம், செல்வை ஒரு செல்வை முப்பது ரூபாய்.
சரி சரிங்க. இது போகிற பாருங்கள், எக்கச்சக்கமாக விற்பனைக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கோங்க. திங்கக்கிழமை குன்னத்தூர் சந்தைக்கு வரும்னு சொல்லிக்கிறாரு. நாங்கள் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிறனால அடிக்கடி குன்னத்தூர் சந்தை வீடியோ தான் போடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்கண்ணா. இது போல் வேணுன்னா உங்களுக்கு ஒரு சில வேணாலும் வாங்கிக்கலாம்.
சார் பண்ணிட்டு பத்தாம் பத்தாம் மையம் சொல்லுவோம்.
சரி ஓகேண்ணா. எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பெருந்துறை சந்தைக்கு வருவார், திங்கக்கிழமை குன்னத்தூர் சந்தைக்கு வருவார். இது போல் எல்லா சந்தைக்கும் வருவார்.
அவ்வளோ போய்
கவுந்தப்பாடி சந்தை, மொடச்சூர் சந்தை, இந்த மாதிரி வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க.
எல்லா சொல்லியும்.
நன்றி. சரி.